ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம சேனலில் என்ன விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட தரமான நாட்டு வெள்ளாட்டு கிடாய் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 23 கிடாய் இருக்குங்க. உயிரிடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20 கிலோலேருந்து 35 கிலோக்குள்ளே வரும் வரைக்கும் வருங்க. உயிரிடம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ 480 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி குப்பனூர் பைபாஸில் தாங்க இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் கெடா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற 3 நம்பருக்கு எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எப்போ கெடா வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு கிடாயே நம்மக்கிட்ட இருக்குங்க. என்ன வெயிட்னாலும் எடுத்துக்கலாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்மக்கிட்ட வந்து வளர்ப்பு குட்டி இல்லைங்க. 20 கிலோலேருந்து 30 35 கிலோ வரைக்கும் நம்மகிட்ட எடுத்துக்கலாங்க. ரெகுலராகவே கெடா இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் கெடா தேவைப்பட்டுச்சுன்னா முன்னாடியே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட எடுத்துக்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி வசதி இல்லைங்க. நம்ம வந்து நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குங்க. டெலிவரியும் வந்து கொடுக்கறது இல்லைங்க. உயிரிடம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ 480 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாய் தாங்க. நீங்களே வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க லைவாக கிடாய்ங்க மேய்ஞ்சிட்ருக்கிறத. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பு கிடாய்ங்க அதிகம் இருக்குங்க. உங்களுக்கு கோயிலுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சுத்த கருப்பு கிடாய் வேணும்னா எடுத்துக்கலாங்க. எப்போனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். சுத்த கருப்பு கிடாய் நம்மகிட்ட நிறையா இருக்குங்க, எப்போவுமே இருக்குங்க. அதனால் காண்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 23 கிடாய்ங்க இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் தான் இருக்குது, மேய்ஞ்சிட்டு தான் இருக்குது. நீங்களே வீடியோ லைவாக பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ந்து வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வீடியோ நம்ம வந்து போட்டுகிட்டே இருக்கோம். விற்பனை பதிவு, லைவ் அப்டேட்ஸ் அப்படிலாம் போட்டுகிட்டே இருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டும் இருக்குங்க. அதுலேயும் வந்து சங்ககிரி கோட் ஃபார்ம்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா வந்துருங்க. அதேமாதிரி ஃபேஸ்புக்கும் இருக்குங்க, வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோ ஏதாச்சும் போடணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் விவசாயிகளுக்காக. மறக்காமல் வீடியோ வந்து சேவ் பண்ணிக்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போனாலும் யூஸ் ஆகும். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் தேவைப்பட்டனாலும் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க.